வந்திருக்க ப்ரெஸ் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசர் முரளி சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் வந்து என்னை காசு பண்ணதுக்கு அண்ட் நிதின் சார் தேங்க்யூ ஸோ மச் அந்த அருண் ரொம்ப ரொம்ப நன்றி இசை கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு அவரை பார்த்தாலே எனக்கு அந்த நேசமணி ஃபீல் இன்னும் வந்தது அவர் நடந்து வரும்போது ஸோ தேங்க்யூ ஸோ மச் அருண் ஓஷுவா இந்த படத்தில் ஆறு பாட்டு போட்டிருக்காங்க எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு அதுக்கும் சப்போர்ட் கொடுங்க ஓஷுவாக்கு தேங்க் யூ ஓஷா அண்ட் ரயான் காலையிலே வந்து பிக் பாஸ் முடிச்சுட்டு ஒரு டெடிக்கேஷனோட நம்ம ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காரு அந்த ஷோ முடிஞ்சாலே அது ஒரு ஒன் வீக் ஆகும் அதுலேருந்து வெளில வரத்துக்கு ஸோ மூவிலையும் வந்து ரொம்ப நாங்கள் நிறைய பேசிட்டோம் நிறைய கான்வர்சேஷன்ஸ் இருந்தது ஸோ இந்த படத்துலேருந்து ரயானுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கணும் பிக் இருந்தும் அவருக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் சாரா அவங்க நம்ம படத்தில் நிறைய சீனியர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க இளவரசன் சாராக இருக்கட்டும் சாராவா இருக்கட்டும் இவங்க கூடலாம் சேர்ந்து ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அவங்க கூட காம்பினேஷன் சீன்ஸ் எனக்கு இல்லை ஆனாலும் என்னோட படத்தில் அவங்க இருக்கு அவங்க கூட சேர்ந்து நான் இந்த படத்தில் நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு லாஸ்டாக ஹரிக்கு வரேன் அண்ட் உமா மேம் அண்ட் என்னோட அப்பாவா பண்ண ஸ்ரீராம் சார் அண்ட் மகிமா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் அண்ட் இந்த படத்தில் காஸ்ட்யூம் சாரி காஸ்ட்யூமராக பண்ண வாசகிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி காஸ்ட்யூம்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க ஹரியோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ஹரியோட காஸ்டியூம்ஸ் எல்லாம் இருக்கும் என்னோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி என்னோட கே காஸ்ட்யூம்ஸ் எல்லாமே இருந்தது ஸோ ரொம்ப நன்றி வாசுகி அண்ட் கம்மிங் டு ஹரி ஹரி வந்து ஹரியும் டேரக்டர் வந்து ரொம்ப க்ளோஸ் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் தெரியும் ஆனால் நான் தான் வந்து புதுசாக வரேன் ஸோ என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக செட்டிலாக வச்சுருந்தாங்க எனக்கு ஒவ்வொரு சீன் பண்ணும்போது நாங்கள் நிக்க நிறைய ரிஹர்சல் பண்ணிவிட்டு சீன் பண்ணியிருந்தோம் ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஹரி இந்த படத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு இந்த படத்துலேருந்து அவருக்கும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வேட்டிக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் பிரெசன்ட் மீடியா ஜான் டுவெண்ட்டி ஃபோர்த் படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் வந்ததுக்கு நன்றி கண்டிப்பாக படத்தை பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எங்களுக்கு கொடுங்க தேங்க்யூ ஸோ மச்